தமிழ்நாட்டில் பல இடங்களில் பாதாள சாக்கடை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்த.
சென்னையில் மலக்குழியில் இறங்கி 3 பேர் உயிரிழந்தனர்.
திருநெல்வேலியை தொடர்ந்து மயிலாடுதுறையிலும் மலக்குழியில் இறங்கி 3 பேர் மரணம்.
Three men dead because of manual scavenging.
கோவையில் மனித மலத்தால் 4 பேர் மரணம்.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் செப்டிக் டேங்கில் இறங்கி அடையாளம் தெரியாத நபர் மரணம்.
விழுப்புரத்தில் பாதாள சாக்கடையை சுத்தம் செய்து 2 பேர் பலி.
வணக்கம், என் பேர் Nagammal. நான் வந்து சென்ட் தாமஸ் மவுண்டில் இருக்கிறேன். நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் வந்து இங்கே தான் சென்னையில். அப்பாவோடது ஆந்திரா. அப்பா ஆந்திராவில் இருக்கும்போது இங்கே வந்து அப்பா அம்மாமே ரெண்டு பேருமே இந்த துப்புரவு பணியில் சேர்ந்துட்டாங்க. அவங்க ஜென்ரேஷன் ஃபுல்லாக அந்த துப்புரவு பணி தான் செய்வாங்க. அப்புறம் என்னை வந்து நாங்கள் படித்து வளர்ந்ததெல்லாம் இங்கே தான். நாங்கள் 5 பேர் அக்கா தங்கச்சி, அண்ணன் தம்பி கிடையாது. நான் 5வது பொண்ணு. லாஸ்ட் பொண்ணுன்றதுனால எங்கள் அப்பா வந்து சொந்தத்திலே என்னை அத்தை பையனுக்கே கல்யாணம் பண்ணி ஆந்திராவுக்கு கொடுத்துட்டாரு. நாங்கள் வந்து 2 பசங்க ஆன பிறகு அவங்கள படிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி சென்னைக்கே வந்துட்டோம். சென்னைக்கே வந்து இங்கே இதே ரூமில் தான் நான் வந்து மேரேஜ் ஆயிடுச்சு. பசங்க பிறந்த பிறகு இங்கே தான் வந்து படிக்க வைக்கலான்னு இதே வீட்டில் தான் இருந்தோம். அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, எங்கள் வீட்டுக்கார் வந்து கொத்தனார் வேலை தான் பார்ப்பார், மேஸ்திரி. சித்தப்பா அவங்க வந்து இந்த பாதாள சாக்கடை வேலை அவங்க பார்ப்பாங்க. அவங்க கூட வந்து ஒரு வாட்டி 2 வாட்டி இவர் வந்து அந்த வேலைக்கு போயிருக்காரு. எனக்கு தெரியாது அந்த வேலைக்கு இவர் போவாருன்னு. அப்புறம் ஒரு வாட்டி நான் கேட்டப்போ, இல்லை நான் போகல, சும்மா துணைக்கு போனேன் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், அந்த மாதிரி வேலைக்கெல்லாம் போகாதீங்க, நம்ம இருக்கிற வேலை வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது சரின்னாரு. அப்போது நானும் வேலைக்கு போயிட்டு இருந்தேன், எக்ஸ்போர்ட் வேலைக்கு 900 ரூபாய் சம்பளத்துக்கு. அவருக்கு வந்து ஒரு நாளைக்கு 300 ரூபாய் தான் கிடைக்கும். வேலைக்கு போனால் தான் அதுவும் டெய்லி கூலி, இல்லைன்னா இல்லை. 2 பொண்ணுங்க இருக்கிறதுனால படிக்க வைக்கணுன்ட்டு நாங்கள் இங்கே வந்து இருந்தோம்.
இப்போ எங்கள் அப்பாவுமே அந்த வேலைக்கு போனார். எதுக்காக போனாருன்னா, அவர் வந்து கட்டிட தொழிலாளி, மேஸ்திரி. ஒரு நாள் வேலைக்கு போனால் 700, மினிமம் 600 அப்போ இருக்கிறப்போ. ரெண்டு பேருமே பொம்பளை பசங்க. ஸோ கொலுசு வாங்கி தரணும்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப ஆசை. ஸோ அப்போ போனால் வந்து ஒரு 1000 ருபீஸ் வரும், இல்லை ஒரு 2000 வரும், வந்துச்சுன்னா ரெண்டு பேரும் கொலுசு வாங்கி தரலான்னு சொல்லிட்டு போகிறப்பே வந்து கடையில் சொல்லி வச்சுட்டு போயிருந்தார். பக்கத்தில் இருக்க சேட்டு கடையில், இந்த மாதிரி நான் வேலையை முடிச்சுட்டு வருவேன், வரப்போ வந்து எனக்கு ரெண்டு கொலுசு வேணும்னு சொல்லிட்டு எந்த கொலுசுனா பார்த்து வச்சுட்டு போயிருந்தார்.
அப்போ என்ன ஆச்சுன்னா, திடீர்னு ஒரு நாள் இவர் இந்த மாதிரி பாதாள சாக்கடை வேலைக்கு சித்தப்பாக்கு யாரோ சொல்லியிருக்காங்கன்ட்டு எனக்கு சொல்லாமலேயே நான் வந்து வேறு வீட்டு வேலைக்கு போகிறேன், வீடு கட்டுறது பேசிட்டு வருவேன், தாம்பரத்து வரைக்கும் போகிறேன், நான் வரத்துக்கு லேட்டாகும், சாப்பிட்டு படுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னார். சரின்ட்டு அம்மா எங்கள் கூட தான் இருப்பாங்க அப்போ என் கூடவே. அப்போ நாங்கள் இதே வீட்டில் சாப்பிட்டு பசங்களை தூங்க வச்சுட்டு நான் படுத்துக்கிட்டு இருக்கும்போது நைட்டு ஒரு 10 மணி ஆச்சு, 11 மணி ஆச்சு, அவர் வரவே இல்லை. அப்போல்லாம் எங்களுக்கு ஃபோன் கிடையாது, நாங்கள் இங்கே வந்து புதுசுனால ஃபோன் கூட இல்லை. அவர் போயிட்டு திருப்பி வந்து நான் இங்கே போயிட்டு வந்தேன்னு சொல்கிற வரைக்கும் எனக்கு தெரியாது. சரின்ட்டு போயிட்டாரு. சரி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தோம், 3 மணி 2 மணி வரைக்கும் வெயிட் பண்ணால் வரவே இல்லை. சரி நானும் தூங்கிட்டேன் அசந்து, சரி வந்தால் வரட்டும் எப்போ வராரோன்ட்டு தூங்கிட்ட பிறகு அப்புறம் சித்தப்பா பேரன் வந்து திடீர்னு 3-4 மணி இருக்கும் கரெக்டாக. அப்போ ஓடி வந்து சித்தி சித்தி சித்தப்பா இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். எனக்கு ஒன்றுமே புரியல, ஷாக்கிங்காக இருந்தது. என்ன இது திடீர்னு இறந்துட்டாருன்றாருன்னு அவன் பின்னாடியே நான் ஏஞ்சி ஓடிட்டேன், இப்படியே இறங்கி ஓடிட்டேன். ஓடிட்ட பிறகு அப்புறம் அங்கே போனால் எல்லாம் வந்து என்னை பார்த்து ஒரு ஓரமாக போயிட்டுருக்காங்க. சரி என்னாச்சு ஏதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. அங்கே போன உடனே ஒரு மாதிரி ஆகிட்டேன் நானே, எனக்கு ஒன்றும் புரியல. அங்கே போனது மட்டும்தான் தெரியும், அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னே எனக்கு தெரியல.
நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்போ வந்து எங்கள் அப்பா இறந்து போனார். அவர் எப்படி இறந்து போனாருன்னா, அந்த மனித கழிவு அள்ளுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு செப்டிக் டேங்க்கில் வந்து ஒரு கான்ட்ராக்டாக ஒரு நாள் கூலிக்காக வந்து வேலை செய்ய போயிட்டு அதில் விழுந்து இறந்துட்டார். அப்போது எனக்கு வந்து நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் தான். என் தங்கச்சி என்னை விட ஸ்கூலுக்கே போகல, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் அந்த சேர்க்குறதா பிளான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா இறந்தது கூட எங்களுக்கு தெரியாது. இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி சொன்னோடனே அம்மாவுக்கு வந்து அந்த ஸ்பாட்லேயே சுயநினைவெல்லாம் இழந்துட்டாங்க.
அவங்களுடைய சாவெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இந்த வீட்டில் வச்சு எடுத்து அடக்கம் பண்ணது எதுவுமே எனக்கு தெரியல. அந்த மைண்ட் வந்து ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. அவர் இறந்தது என்னால் ஏற்றுக்க முடியல. அப்போது திடீர்னு இறந்துட்டாருன்னா என்னால் சுத்தமாக அதை ஏற்றுக்கவே முடியல. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியாமல் நான் ஒரு மாதிரி மைண்டு பிளாக் ஆகிடுச்சு. சரி இப்போ ஒரு 10 நாள் 15 நாளுமே எனக்கு வந்து அது தெரியல, அவர் என்ன ஆனார், எங்கே போனார், நான் என்ன பண்ணுறேனே எனக்கு தெரியல, என் பசங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க என் கூட இருக்காங்களா இல்லையா, எதுவுமே எனக்கு தெரியல. ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. சரின்ட்டு என்னை இங்கிருந்து ஆந்திராவுக்கும் கொண்டு போயிட்டாங்க. அவங்க ஆந்திராவுக்கு போனதே எனக்கு தெரியல, அவங்க எப்படி கூட்டிகிட்டு போனாங்க என்னான்னு.
டெத்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தது எல்லோரும் உங்கள் அப்பா இறந்துட்டாங்க சொன்னேன், நாங்களும் பார்த்தோம். அப்போ எங்களுக்கு எந்த கஷ்டமும் தெரியல. தேர்டு அப்படியே எங்கள் அம்மாவுக்கு ஒரு 10 நாள் 15 நாள் கழிச்சு தான் சுய நினைவே வந்துச்சு, அப்பா இறந்துட்டாரு அப்படின்றத. ஆனால் அவங்க வந்து அந்த டெத்தை வந்து கண்ணாலுமே பார்க்கல, உணர்ந்து பார்க்கவே இல்லை அவங்க.
ட்ரீட்மெண்ட்டு கூட்டின்னு போகும்போது அங்கே ஷாக் ட்ரீட்மெண்ட்டெல்லாம் வச்சு ஒரு ஒரு நாள் ஒரு வாரம் ஷாக் ட்ரீட்மெண்ட் வைக்கும்போது தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஞாபகம் வருது. இங்கே இருக்கிற மாதிரியும் நாங்கள் இங்கே வேலை செஞ்சு போகிற மாதிரியும் அவர் சொல்லிட்டு போகிறது எல்லாமே வந்து எனக்கு தூக்கத்துலேயே ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்குது. வந்துக்கிட்டே இருக்கும்போது நான் பாட்டுன்னு அழுதுகிட்டே இருக்கேன். அழுதுகிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் கண்ணு திறந்து, திடீர்னு அப்போ கண்ணு திறந்து பார்க்கும்போது ஆந்திராவில் இருக்கேன் நான். நான் இது திடீர்னு நான் இங்கே இருக்கேன், நான் ஆந்திராவில், நான் இருக்கிற சென்னை தானே அப்படின்னு சொல்லி ஏஞ்சி பார்க்கும்போது பசங்க எல்லாமே அங்கே தான் என்னை சுற்றி நிற்கிறாங்க. என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது எங்கள் மாமனார் அப்போ தான் வந்து அந்த நியூஸ் பேப்பரில் வந்திருக்கு, அவங்க 3 பேர் இறந்து போன ஒரு செய்தி, அதை எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட காமிச்சார். காமிக்கும்போது எனக்கு சத்தியமாக அது அப்போ கூட என்னால் ஏற்றுக்க முடியல. இல்லைன்னா இதுதான் உண்மை, இப்படி தான் வந்து இறந்துட்டாரு, அதனால் உனக்கு தெரியல, ஆனால் இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சடங்கு அதெல்லாம் முடிப்பாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு வெள்ளை புடவை கட்டி இது பண்ணிவிட்டு எல்லா சடங்கும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீ இனிமேல் இப்படி தான் இருக்கணும், வளையல் போடக்கூடாது, பூ வைக்கக்கூடாது, பொட்டு வைக்கக்கூடாது எல்லாம் சொல்லிவிட்டு என்ன சொன்னாங்க. சரி, நான் யோசித்தேன், நான் அங்கேருந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, சரி நம்ம இருந்து என்ன பண்ண முடியும், நம்மளும் செத்து போயிடலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து யோசித்தேன். யோசிச்சுக்கும்போது என் பசங்க தான் எனக்கு வந்து அப்போ ஆறுதல் சொன்னாங்க. அந்த மாதிரி சொல்லும்போது என் பசங்க வந்து, நம்ம செத்து போகக்கூடாதுமா, நாங்கள் இருக்கோம், அப்பா இல்லைன்னா கூட நாங்கள் இருக்கோம், எங்களை வந்து நீங்கள் படிக்க வைங்க அப்படின்னு. சரின்னு சொல்லி அந்த ஒரு ஆறுதல் தான் இது வரைக்குமே என்னை காப்பாற்றிட்டு வருது. அந்த ஒரு ஆறுதல் தான் என்னை வந்து காப்பாற்றிட்டுது. அதனால் சரி நானும் ஒரு முடிவு பண்ணேன், சரி நம்ம எதுக்கு சாகணும், சொல்லவும் சொல்லிட்டு போட்டோம், நம்ம பசங்களுக்காகவாவது நம்ம பிழைக்கணும்னு சொல்லிட்டு நான் சென்னைக்கே வந்துட்டோம். திருப்பி ஆந்திராவிலேருந்து வந்து இதே வீட்டில் தான் ஒரு என் பசங்க படிப்பு முடிகிற வரைக்கும் நான் இதே வீட்டில் தான் வசிச்சுட்டு இருந்தேன்.
அதுக்கப்புறம் வந்து ஸ்கூல் எங்களை இங்கே வந்து ரெண்டு பேரையும் சேர்த்துட்டு நாங்கள் அப்படியே படிச்சுட்டு இருந்தோம். அப்புறம் ஃபோர்த்து ஃபிஃப்த்து அப்படியே படிக்க போகிறப்ப வந்து தங்கச்சி கவர்மெண்ட் ஸ்கூல், என்ன வந்து கான்வெண்ட்டில் சேர்த்தாங்க. அதுக்குமே கொஞ்சம் ஃபீஸ் பே பண்ணணும். அப்போ அம்மா வந்து இங்கே ஹவுஸ் கீப்பிங் ஒர்க் தான் பண்ணிகிட்ருப்பாங்க. அதில் வர சம்பளம் பத்தாதுன்னு சொல்லிட்டு ஓடி பார்ப்பாங்க. அது இல்லாமல் வந்து 2-3 பேர் வீட்டுக்கு போயிட்டு பாத்திரம் கழுவி கொடுத்தா வர அமௌண்ட்டு, இல்லைன்னா நல்லா சமைப்பாங்க. பேச்சுலர்ஸ் இருக்கிற ரூமில் போய் சமைச்சாங்கன்னா மந்த்லி ஒரு 5000 அந்த மாதிரி அமௌண்ட் வந்து வரும். அந்த மாதிரி வர்றப்ப தான் அதை வந்து எங்களுக்கு சேர்த்து வைக்கிறது அப்படின்னு எதுவுமே இல்லை. எனக்கு ஃபீஸ் கட்டி போக வீட்டு நடக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி.
நான் எனக்கு தெரிஞ்ச வேலைக்கு யாருன்னா எங்கே வேலை கிடைக்குதோ அந்த வேலைக்கெல்லாம் போயிருக்கேன். ஹவுஸ் கீப்பிங் வேலை செஞ்சுருக்கேன், வீட்டு வேலை செஞ்சுருக்கேன், எல்லா வேலையுமே நான் செஞ்சிட்ருக்கேன். செஞ்சுட்டு என் பசங்களை வந்து ஒரு +2 வரைக்கும் நான் படிக்க வச்சுட்டேன். என் ஆசை என்னன்னா, நான் படிக்காத படிப்பு, நாங்கள் செய்யாத வேலை வந்து என் பசங்க படிக்கணும். எனக்கு படிப்பு இல்லாதனால தான் எங்கே போனாலும் இந்த டாய்லெட் கழுவுற வேலை தான் எங்கள் ஜாதியில் எங்களுக்கு கொடுக்குறாங்க. நாங்கள் வந்து ஒரு கௌரவமாக ஒரு வேலைக்கு போக முடியல அப்படின்னு சொல்லி நான் யோசிக்கும்போது, சரி நம்ம படிக்காத படிப்பு நம்ம பசங்களையாவது படிக்க வச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அதே ஒரு கொள்கையோடு தான் நான் வந்து வாழ்க்கை ஆரம்பிச்சுட்டு +2 வரைக்கும் படிக்க வச்சு அதுக்கு மேல் படிப்புக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லும்போது தான் எங்களுக்கு சஃபாய் கர்மச்சாரி ஆந்தோலன் வந்து எங்களுக்கு தெரிஞ்சிச்சு, இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குதுன்னு. அதில் என்ன தெரியுதுன்னா, அதில் வந்து ஒரு ஆர்டர் வந்துச்சு. அப்போது 2013லேருந்து இறந்து போன விஷவாயு தாக்கி இறந்து போன ஃபேமிலிஸ்க்கெல்லாம் வந்து ஒரு 10 lakhs கொடுக்குறாங்க, 10 லட்ச ரூபா அப்படின்போது எனக்கு அது ஆஃபீஸில் வேலை செய்யும்போது ஹவுஸ் கீப்பிங் வேலை ஒரு மேனேஜர் சொன்னார், இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு கோர்ட் ஆர்டர் வந்திருக்கு nagammal, நீங்கள் போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லும்போது நான் போய் சாமுவேல் சாருன்றவரை பார்த்தேன். தீப்தி மேடம் சாமுவேல் சார் பார்க்கும்போது அவங்க சொன்னாங்க.
அவங்க தான் வந்து அப்பா இறந்து போனதுக்கு கேஸ் போட்டுட்டு அதுலேருந்து மணி எல்லாமே வந்து எங்களுக்கு வாங்கி கொடுத்தாங்க. அந்த மணி வச்சு தான் வந்து யாருக்கிட்டையுமே எந்த டொனேஷன் இல்லாமல் வந்து படிக்க வச்சாங்க.
அப்போ தான் நான் யோசித்தேன். அங்கே போய் பார்க்கும்போது நிறைய பேர் இருக்காங்க, என்ன மாதிரி விதவைங்க, என்ன மாதிரி சின்ன வயசில் கணவனை இழந்தவங்க, சின்ன சின்ன பசங்களை எல்லாம் கூட்டிகிட்டு வந்து அங்கே சொல்லும்போது தான் நான் யோசித்தேன், ஓ நம்மளுக்கு மட்டுமே இந்த அநியாயம் நடக்கலை, நாட்டில் எத்தனையோ மூலையில் அந்தந்த இடத்துல இந்த அநியாயம் நடக்குது, இந்த வேலை செய்ய வச்சு எத்தனை பேர் இறந்து போகிறாங்க அப்படின்னு சொல்லி நான் தெரிஞ்சுக்கிட்டு அப்போத்துலேருந்து சஃபாய் கர்மச்சாரி கூட வந்து நான் இன்னுமே தொடர்பில் இருந்துக்கிட்டு அவங்க எங்கே கூப்பிட்டாலும் போயிட்டு போராட்டம்லாம் பண்ணி நாங்கள் பஸ் யாத்திரை பண்ணி டெல்லிக்கு போய் ஜந்தர் மந்தர் ஏரியாவில் போராட்டம் பண்ணி இப்போது இறந்தவங்களுக்கு வந்து 30 லட்சம் கொடுக்குற மாதிரி நாங்கள் போராடி இருக்கோம்.
மெடிக்கலில் அப்ளை பண்ணேன். கட் ஆஃபும் நல்லா இருந்தனால கவர்மெண்ட்லேயே எனக்கு கிடச்சிச்சு. பிஎஸ்சி நர்சிங் அப்ளை பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஒரு ஸ்டார்டிங் பேமெண்ட்டை 50,000 வந்து அவங்க பே பண்ணாங்க எனக்கு. பே பண்ணி உங்களால் எப்போ முடியுதோ, உங்களால் முடிஞ்சப்போ நீங்கள் சொல்லுங்கள், அது வரைக்கும் நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படி சொல்லிட்டு அவங்க பண்ணாங்க.
பெரிய பொண்ணு பிஎஸ் நர்சிங் படிக்க வச்சுருக்கேன். சின்ன பொண்ணு வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்து கலெக்டர் ஆஃபீஸில் வேலைக்கு போயிட்டுருக்கா.
இதெல்லாம் மாறணும்னா இதுக்கப்புறம் ஒரு ஜென்ரேஷன் தான். இப்போ எங்கள் அம்மா அதை செய்ய மாட்டாங்க. அப்போது எங்களை படிக்க வைக்கணும் ஹவுஸ் கீப்பிங்காக அந்த ஒர்க் பண்ணிட்டு இப்போ அவங்க பண்ணலை. போனாலுமே நான் வேணான்னு சொல்லிடுவேன். ஏன்னா எனக்கு ஒரு எஜுகேஷன் கிடச்சிருக்கு. இப்போ என் தங்கச்சி அவளை படிச்சிருக்கா, அவள் செய்ய மாட்டா. அந்த மாதிரி அவேர்னஸ் வர வரதான் செய்வாங்க. இப்போ எங்கள் அப்பா வந்து ஒரு நாள் 3000 ரூபாய் வரும்னு தான் போனார் தவிர்த்து இதுக்கப்புறம் நம்ம அவங்களுக்கு இருக்க மாட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு போகலை. அவங்க படிக்கலை ஃபஸ்ட்டு ஒன்று. இன்னொன்று, இப்போ படித்தவங்களை கூப்பிட்டா அந்த வேலை செய்ய மாட்டாங்க. இப்போ நான் படித்து வந்திருக்கேன். இப்போ என்ன வந்து நீ இந்த கேஸ்ட்டு நீ பெருக்குன்னா நான் பெருக்குவேன் ஹாஸ்பிட்டல்லையே பெருக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு ஒரு டிக்னிட்டி இருக்குது. நான் பிஎஸ்சி நர்சிங் வந்து நான் முடிச்சிருக்கேன். அது இல்லாமல் நம்ம வந்து கேட்கணும், இந்த வேலை நீ செய்யினா செஞ்சிடக்கூடாது, ஏன் செய்யணும்னு கேட்கணும், அது தெரியணும். அது வந்து இங்கே இருக்கிற ஜனங்களுக்கு வந்து தெரியணும். அது ஒரு எஜுகேஷன் தான் வந்து தெரியப்படுத்தும்.